அதுக்கான என்ன பண்ணணும்? அப்பாராவ் ஆப்பிரிக்கன் ஆஃபீஸர் வருவாரு, டர்பன்ல கொண்ட ஊசி வச்சிருப்பாரு, உள்ள ரெண்டு இறக்கி இறக்கி தட்டி தட்டி கேட்பாரு. அப்ப என்ன பாஷையில பேசுறேன்னு நான் பாக்குறேன். சரிக்காதே போய் அவனை கூட்டு வா. அந்த வாயால் வாயால் எங்க இருக்குன்னு தெரிஞ்சா கூட போய் கூட்டு வா. அண்ணன் பேசுன்னு முதல்ல பேசல, கேமரா ஆன் பண்ணா பேச மாட்டேங்குது.
அமெரிக்காலேருந்து ஆஃபீஸர் வருவாராம்.
ஆ
ஃபோன் ரிங் ஆகுறது.
ஆ போடு வருது, ஒரு நிமிஷம் இரு.
எப்போ நானா?
நீங்க இல்ல, நான் நேனுயா என்றாது என்றாது ஒரு நிமிஷம் பேசி புரிய வைக்க முடியல. இல்ல கேமரா பிகின் கேமரா போயிட்டு பல்ராம் நாயுடு, அந்த பல்ராம் நாயுடு ஓகே.
பல்ராம் நாயுடு.
இன்னொரு கேரக்டர் அந்த தசாவதாரம் படம் பார்த்துருக்கீங்களா? 10 கெட்டப்ல வருவேன். இன்னொரு கெட்டப் தெரியுமா? போவாராங்க. ஆமாவே இந்த மட்டுக்கு சொந்தக்காரன் அப்படியே மூச்சுல பெயிண்ட் அடிச்சு விட்டுருவேன். அந்த கேரக்டர்
ஆனால் அந்த ஈவெண்ட் மேனேஜர் ஈவெண்ட்டில் பேசுவியா?
யாரு?
அப்படி பேசுனேன்.
ஈவெண்ட் வந்து ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ஈவெண்ட் ஆரம்பிக்கிறேன். யாராவது வேணும்னா கூட கான்டாக்ட் பண்ணுங்கள்.
One man show
ஒன் மேன் ஷோன்னு அந்த ஈவெண்ட் பேர் வச்சுருக்கோம். என்னென்னா சிங்கிங் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது அந்த ஈவெண்ட்டில் நீங்கள் பொதுவாக ஒவ்வொருத்தர் ஒன்று சூஸ் பண்ணுவாங்க. இல்லை நிறையா அந்த என்ன சொல்லுவோம் பேட்டர்னா என்ன சொல்லுவாங்க, என்ன Categories, என்னென்ன கேட்டகரிஸ் வேணும்னு ஒன்று ஒன்று சூஸ் பண்ணிப்பாங்க.
categories.
ஒருத்தவங்க வந்து வெறும் வயலின் மட்டும் வச்சு கொஞ்சம் ஏஜ்டு பீப்புளாக வருவாங்க, லைட்டாக மைல்டாக பேக்ரவுண்ட் ஓடிட்டு இருக்கும், அந்த மாதிரி வரும். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து எங்ககிட்ட வந்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ சிங்கிங் அப்படின்னா அடி அத்தாடி காதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு ஒரிஜினல் சிங்கர்ஸ் மாதிரி நான் பாடிடுவேன். அந்த பாட்டு பாடுவேன். கரோக்கி போட்டு தான் பாடுவேன். ஏன்னா நானே டின்ட்டு டின்ட்டு வாசிச்சே பாட முடியாது. சைடில் அது பண்ணுவோம். அப்புறம் டான்ஸ் ஏதாவது வேணும்னா தட்டும் தடாங்கு தட்டும் சிட்டும் சிடாங்கு சிட்டும் நடையில் பாடு குடையில் பாடு தட்டோம் அப்படின்னு ஆடுவேன். அது ஆடுவேன். அப்புறம் வந்து உங்களுக்கு நான் ஆடக்கூடாது, நீங்கள் ஆடுறது யாருங்க பார்ப்பாங்க, ஆக்டர்ஸ் மாதிரி ஆடணும் அப்படின்னா கமல் சார் மாதிரி அப்படி அப்படி இப்படி ஸ்டெப் போடுவேன். அதோட அப்புறம் வந்து அப்படி அப்படி பாக்யராஜ் சார் ஸ்டெப்பெல்லாம் போடுவேன். அந்த மாதிரி போடுவேன். அந்த மாதிரி உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி காட்டுவோம்.
Rajini sir.
Rajini sir ஸ்டெப்லாம் அப்படி அப்படி ஸ்டைலாக பண்ணி நின்றுவாங்க. ரஜினி சார் ஸ்டெப்பே வேணாம், நடந்து வந்தாலே ஒரு ஸ்டைல்.
அண்ணே ரஜினி வாய்ஸ் அக்யூரேட்டாக எடுப்பேனே.
இல்லை இல்லை வரேன், அது வர அடுத்து வரேன். இதெல்லாம் பண்ணுவோம்.
வர வர இரு இரு வர.
ஒரு நிமிஷம். ஸோ இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோம். இதை விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டான்ஸ்லாம் வேணாங்க, அதில் யாருங்க பாப்பா மிமிக்ரி ஏதாவது அந்த மாதிரி தான் பண்ணுங்க, என்டர்டைன் பண்ணுங்க அப்படின்னு மிமிக்ரி பண்ணுவேன். ரஜினி சார் வயசில் அடா அடா சொல்கிறது கேட்டுக்க, அது இந்த இங்கே வந்திருக்காங்களே பொண்ணு மாப்பிள்ளையோ, இவனுக்கு கேட்டால் 5000 கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாற்றி 1000 ரூபாய்க்கு கூட்டு வந்து சாப்பாடை போட்டு அனுப்புறேன்னு சொல்கிறாருங்க, பொய் சொல்கிறாருங்க, சீவிடுவேன்.
யார் வாய்ஸ்ன்னு சொல்லிருங்க இதை.
யார் வயசு?
ரஜினி.
ஆடியன்ஸில் இவரை உட்கார வைக்கிறோம், ஃப்ரண்ட்லேயே உட்கார வைக்கிறோம், மிமிக்ரி பண்ணிவிடுவோம். அப்புறம் வந்து உங்களுக்கு ஏதாவது குழந்தைங்களாம் வராங்க, எங்களுக்கு அதெல்லாம் வேணாம் சார், இது வந்து ஒரு காது குத்து இல்லை ஃபங்க்ஷன் பேபி பர்த்டே தான் அதான் பண்ணணும் அப்படின்னா
அந்த குழந்தைக்கு நாய் ரொம்ப பிடிக்கும். ஒரு நாய்.
அப்படின்னு நாய் மாதிரி கத்தி காட்டுவோம். உங்களுக்கு அனிமல்ஸ் மிமிக்ரிலாம் வரும் அப்படிம்போம், குதிரை பண்ணுவோம், யானை, எல்லா வாய்ஸும் உங்களுக்கு கொடுப்போம்.
ஏய் யானை காட்டு. இது எந்த யானை?
இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு குட்டி யானை, அது நடக்க முடியாது, அது அங்கேயே இருந்தது. அதை பார்த்து நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன்.
அண்ணே அண்ணே அண்ணே, பஸ்ஸு பின்னாடி பேக்கில் வருது, அந்த சவுண்ட் விடுங்க.
குட்டி யானைக்கு ஸ்டார்டிங் ட்ரபிள் வந்தா இப்படி இருக்கும்.
பஸ்
ரன் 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 run run, பின்னாடி பஸ்ஸு பின்னாடி போகணும்.
இல்லை இல்லை லாரி சவுண்ட் கொடுப்போம்.
ரிவர்ஸ் போறதா?
ஆ
லாரி ஹைவேல நைஸ் நைஸ் நல்லா ஞாபகப்படுத்துங்க, என்னோட திறமைகளை வெளிக்காட்ட நேரம் வந்துச்சு. லாரி வந்து உங்களுக்கு ஹைவேல உங்களுக்கு கிராஸ் பண்ணி போனதுக்கப்புறம் என்ன சவுண்ட் கேட்கும் எனக்கு வச்சு
அண்ணே, கொசு பண்ணிட்டீங்க, இப்போ அந்த லாரி பண்ணுறீங்களா, அது பண்ணுங்க.
டயர் சவுண்ட் கேட்கும். கொசு கொசு வந்து அப்படியே சவுண்ட் அப்படி வரும், அது கொசு. ஸோ இந்த மாதிரி வெஹிக்கல் சவுண்டு, உங்களுக்கு அனிமல் சவுண்ட்ஸு, அப்புறம் வேறு ஏதாவது குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி அப்படி குழந்தை மாதிரியே மாறிடும், குழந்தையாவே மாறிடுவேன். அந்த குழந்தை கூட விளையாடுறது, அவங்களுக்கு டைம் பாஸ் பண்ணுறது. நீங்கள் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணலாம், அந்த குழந்தைங்க எங்கேயும் போகாமல் நான் உங்களை ஒரு ஆர்கனைஸ் பண்ணி விளையாடுவேன்.
ஏய் ஒரு மாஸ்டர் பீஸ் ஆயிட்டு இருக்கு மிஸ்டர் பி.
அண்ணே அண்ணே மிஸ்டர் பீன்.
மிஸ்டர் பீன் மாதிரி வந்தோம்னா உங்களுக்கு வந்து மிஸ்டர் பீன் தேட்டரில் உட்காந்து படம் பார்க்கும்போது இந்த பக்கத்தில் இருக்கிற பயமுறுத்துவார்ல, அது அந்த மாதிரி பண்ணுறது. அப்புறம் பயந்துட்டே இருப்பல கடைசி ரிலாக்ஸ் ஆகி அந்த மாதிரி மிஸ்டர் பீன் பர்ஃபார்மன்சஸ் அதெல்லாம் உங்களுக்கு வரும். அந்த மாதிரி என்னுடைய ஒன் மேன் ஷோ வந்து நீங்கள் வேணால் காண்டாக்ட் பண்ணணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். சஞ்சய் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரெவன்யூ வந்து எனக்கு அனுப்பிச்சி விட்ருங்க.
அண்ணே அந்த இது எடிட்டில் தூக்கிடுவேன். அண்ணா அந்த கல்யாணம் ஒன்று, கல்யாணத்தில் ஐயர் வரல, நீங்களே மந்திரம் சொல்லணும்.
ஆ சொல்லுவேனே.
ஒரு இன்டர்வியூ அண்ணன் ஈவெண்ட் ஆரம்பிக்கிறார் சார்.
கேரக்டரைசேஷன் வேரியேஷன் காட்டுற மாதிரி ஒரே என் வாய்ஸ்ல பேசக்கூடாது. பர்ஃபார்ம் பண்ணும்போது எழுந்து போறியே மனுஷனா.
அண்ணே பொண்ணோட மாமா வெளியே போயிருக்கானா, மாமாவா மாறுங்க.
ஏ என்னப்பா தாலியை கட்டுப்பா, மாமா வந்து என்னப்பா கல்யாணத்துக்கெல்லாம் சொந்தக்காரன் வந்து நின்றுட்டு இருக்காங்க, சும்மா உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க. முகூர்த்த நேரம் முடியுதுக்குள்ள தக்க விட்டு சாலையை கட்டினீங்கன்னா கறி சோறு தடுத்து போயிட்டு போயிட்டே இருக்கலாம். யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அப்படி தூக்கி அடிச்சிடும் பாருங்க. வேற அவ்வளோ.
இப்போ அத்தையா மாறுங்க.
அத்தையா
என்னங்க மாப்பிள்ளை தாலியை கட்ட மாட்டேன்றாங்க, நீங்களும் சும்மா பேசிட்டு இருக்கீங்க. மாப்பிள்ளை கூப்பிட்டு தாலியை கட்ட சொல்லுங்க. யாரும் வந்திருக்காரு இல்லையா?
சந்தோஷமா நிறைவா இருந்ததா உங்களுக்கு? சந்தோஷமா இருந்ததா? ரொம்ப நன்றி. இதே மாதிரி வந்து ஒரு ஒன் மேன் ஷோ காட்டணும், பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ஆளினால் நானே தான் பண்ணுவேன். நீங்கள் வேற ஆள்லாம் கூப்பிட கூடாது. இப்போ நீங்கள் இதை பார்த்துட்டு நல்லா இல்லை சார் வேற ஒருத்தர் வச்சு
பெர் டே எவ்வளோ? 1500 2000? Per day 2000 1500?
உயிரை கொடுத்து ஒருத்தன் எல்லாம் பண்ணோம். 2000 1000 ஏன் 100 ரூபாய்க்கு பண்ணுறேன்.
5000 ஃபைனலாக ஃபிக்ஸ் பண்ணி.
ஆ,
இவர் ரொம்ப ஏற்றி கொடுத்துட்டாரு, லட்சக்கணக்கில் போட்டு கொடுத்துட்டாரு. வச்சுவிடுவேன். ஒரு சிங் நீ ஒரு ஆர்கெஸ்ட்ரா செட் பண்ணாலே 1.5 லட்சம் கொடுக்கணும் தெரியுமா?
இது உட்கார வச்சு கொஞ்சம் பேரை பார்க்க வைக்கணும் இல்லையா? அவங்களுக்கு காசு நம்ம கொடுக்கணும், புரியுதா?
ஓகே ஓகே ஓகே. அப்போ நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ கொடுங்க, பரவாயில்ல.
அதனால
சரி, ஏதோ தான் சீக்கிரம் பேசுங்க. நீங்களாம் நடிக்க போகிறீங்க, நான் தூங்க போகணும். சீக்கிரம் முடிஞ்சா நடிக்க போறீங்களா?
நடிக்க போறியா?
ஆக்ட் பண்ண போறீங்க, நான் தூங்க போகணும். சீக்கிரம் எல்லாம் பேசி முடிச்சு.
ஓகே அண்ணே, சாப்பிட்டது ஒரு மாதிரி ஆச்சு. இப்போ ஓகே, thank you.